கும்ப ராசி நேயர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு குறிப்பாக சனி பகவான் ஜென்ம ராசியிலும் மார்ச் 29க்கு பிறகு சனி பகவான் ரெண்டிலும் சஞ்சாரம் செய்வது, அதாவது ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம சனியாகவும் மார்ச் 29க்கு பிறகு பாதச்சனியாகவும் ஏழரை சனியானது நடப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு என கூற முடியாது. 2025ஆம் ஆண்டில் முதல் 4.5 மாத காலங்கள் நீங்கள் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு ஆண்டு முற்பாதியில் முதல் 4.5 மாதங்கள் தேவையற்ற நெருக்கடிகள் இருக்கும். பொருளாதாரியாக சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக 2, 8 ராகு கேது, அடுத்து குறிப்பாக 18/5/2025க்கு பிறகு ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சி மூலமாக 1, 7 ராகு கேது எல்லாம் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது, வீண் பேச்சை குறைப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. நீங்கள் நல்லதாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் உண்டாகும். பேச்சை குறைக்க வேண்டும், பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருக்க வேண்டும். முதல் 4.5 மாத காலங்கள் தேவையில்லாத நெருக்கடிகள் எல்லாம் இருந்தாலும் 14/5/2025க்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று சிறு சிறு பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே சிறு சிறு ஒற்றுமை குறைவு எல்லாம் ஏற்பட்டாலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ள காலத்தில், குறிப்பாக மே 18க்கு பிறகு உள்ள மே 18க்கு பிறகு ராகு கேது பயிற்சி, மே 14க்கு பிறகு உள்ள காலத்தில் குறிப்பாக உங்களுக்கு குரு பகவான் 5இல் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு நல்ல அமைப்பு என்ற காரணத்தினால குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆண்டு தொடக்கத்தில் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஆண்டு பிற்பாதியில் ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருந்தால் மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, கோபப்படாமல் இருப்பது, உடனிருப்பவர்களை அனுசரித்து சென்று விட்டால் மே 15க்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, துர்க்கை அம்மனை தரிசிப்பது, ராகுகாலத்தில் அம்மனை வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது.